இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம் அதற்குண்டான எளிய பரிகாரத்தையும் பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னா காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான் சுக்கர பகவான் வந்து விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார் அதற்கு பிறகு செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்களும் வந்து இந்த வாரத்தில் தனுசுில் இருக்கா சனி பகவான் ஏற்கனவே மாறிட்டார் இந்த வாரத்தில் கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவான் வந்து மீனத்துலேயும் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் ரோஹிணி இருந்து மக நட்சத்திரம் வரலும் போகிறார் ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலையும் மக நட்சத்திரம் சிம்ம ராசிலேயும் வருது அதனால் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதுலேருந்தே ரொம்பவும் விசேஷம் இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி மிகப்பெரிய ஏற்றம் பௌர்ணமி யோகம்ன்றதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம் பௌர்ணமி யோகத்தில் வந்து அரசன் வரக்கூடிய பிறப்பு இருக்கணும் அப்படின்னா பௌர்ணமி யோகம் அவளுக்கு இருக்கணும்ன்றத சொல்கிறோம் இந்த பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையும் பார்த்த இந்த வாட்டி மிருகசீரிஷம் வருது மிருகசீரிஷம் மிருத்யுஞ்சயர் ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேயரனுடைய பிறந்தநாள் யமனை தன்னுடைய மரணத்தை எதிர்த்து யமனையே வந்து வென்ற சிவபெருமானின் மூலியமாக வென்றவர் மார்க்கண்டேயர் அதாவது தீர்கா ஆயுஷ்மான் பவான் பதினாறு வயதிலிருந்து என்றும் பதினாறுன்ற ஒரு விஷயத்தை ஆசீர்வாதத்தை வாங்கினவர் அதனால் மிருத்யுஜய ஜெயந்தி அப்படின்றது பேர் மார்க்கண்டேய ஜெயந்தின்னு சொல்லுவார் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி திரு ஆதிரை ஆதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு பெரிய விசேஷம் சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம் திருவாதிரைக்கு பார்த்த பொதுவாகவே திருவாதிரை வந்து இந்த இவா கன்னிப்ப பெண்கள் எல்லாமே கன்னி பெண்களாக இருக்கட்டும் சுவங்களாக இருக்கட்டும் அவெல்லாம் வந்து விரதம் இருப்பாள் தன்னுடைய கணவனுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்க வேணும் அப்படின்றதுக்காக திருவாதிரைக்கு முன்னாடி ஒம்பது நாளிலிருந்தே வந்து திருவம்பாவை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாள் திருவாதிரை வந்து ஃபுல்லாக வந்து அவ பட்னி இருந்து சிவபெருமானை வழிபட்டு திருவாதிரை களி மட்டும் வந்து செஞ்சு அதை மட்டும் உட்கொள்வார்கள் இது வந்து திருவாதிரையினுடைய பெரிய விசேஷம் இது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது பெரிய ஏற்றமான காலம் இன்னை இந்த வாரத்தில் வருது இந்த திருவாதிரையில் பார்த்த இல்லையானால் சிவபெருமானுக்கு ஏற்ற நாள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம் எல்லா விதமான சௌக்கியங்களுக்கும் வந்து இந்த வேண்டிண்டு இந்த திருவாதிரையில் அவள் இருக்கிற பட்சத்தில் அவளுக்கு அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகக்கூடிய பாக்கியம் அதற்கு பிறகு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியம் நல்ல தொழிலமையக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு உண்டாகும் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது நான்காம் நாள் அதாவது சங்கட ஹர சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய நாலாம் நாள் வருது அது வந்து இந்த வாரம் வந்து முப்பதாம் தேதி சங்கட ஹர சதுர்த்தி இதுவும் ரொம்ப பெரிய விசேஷம் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சங்கடகர அப்படின்னா சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி விநாயகரை போய் ஒரு ஒம்பது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தரம் கரணம் போட்டுட்டு வர்றது பெரிய ஏற்றம் சங்கடகர சதுர்த்திக்கு நிறைய பேர் விரதம் இருப்பான் இந்த விரதத்தின் மூலியமாக தொழிலில் பெரிய மேன்மை ஏற்படும் அவளுக்கு எல்லா விதமான எதிர்ப்பொழியும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷிரமம்னு பார்த்தோம்னா சந்திராஷ்டமத்தை பொறுத்தவரைக்கும் துலாம் ரிச்சிகம் தனுசு மற்றும் மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தில் சந்திர பகவான் மனோகாரகன் மறைஞ்சதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் வெளியூர் மாநிலம் பிரயாணம் வேண்டாம் எந்த ஒரு புதிய டேஷன்ஸும் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் கட்டாயத்தில் இருந்தீர்கள் நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது அப்படின்னா சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வந்து கொடுத்துட்டு போங்கோ நல்ல ஒரு ஏற்றம் வரும் சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் சரி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுத்துன்னா உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து எனக்கு இது பண்ணுங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு உண்டான டேட்டு டைமு பர்து ப்ளேஸ் ஆஃப் பர்த்த்து இதெல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு டைம் கரெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷமம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன் இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் ஜென்மசனியிலிருந்து பாத சனிக்கு போயிட்டார் அதனால் உடல் நலத்தில் பெரிய பிரச்சனைகள்லாம் இருந்தது எல்லாமே படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய ஏற்றத்தை கிடைக்கும் ஏன்னா ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதி வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஆனால் கடன் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும் பேச வேண்டிய வார்த்தைகள் கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுறது ரொம்பவும் நல்லது ஏன்னா நான் வாயுஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் உட்கார்றதுனால பேச்சுக்கள் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை தவறாக தவறான கருத்துக்களாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம் அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஒழுங்காக சொல்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் கவலைப்பட தேவையில்லை இந்த வாரம் பார்த்தலையனால் உங்களுக்கு புதிய வீடுமனை வாகனத்துக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வருவீங்க புதிய வீடுமனை நிச்சயமாக அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி போகிறதுனால வெளிநாடு வெளிபோர் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் திடீர் பண வரவு வரும் தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சூரிய பகவானி குரு பகவான் பார்க்குறார் அது தவிர செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றம் அதனால் ஏதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவா எதாவது விற்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போது முன்னாடி அட்வான்ஸ் கொண்டு கொடுத்துட்டு போயிடுவா தை மாதத்தில் அது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும் எந்த ஒரு இதுவும் வந்து நிற்காது கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இந்த வாரம் அமைப்போகிறது இருபத்தி தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் டிசம்பர் மாதம் இருக்கக்கூடிய காலகட்டமான இந்த ஏழு நாளில் உங்களுக்கு பார்த்தேன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி ஆறாம் தேதி காலை வரலும் இருக்கார் ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சுக்கரனும் பார்க்குறார் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பதினொன்று ஏழு அஞ்சு சம்பந்தப்படுறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அதை தவிர வந்து காதல் வயப்படக்கூடி நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் திருமணத்திற்கு பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் ஏன்னா சுக்ரன் சந்திரனை பார்க்குறார் ஏழாம் அதிபதியும் வந்து அஞ்சாம் இடத்தில் இருக்கார் பதினொன்றாம் இடத்தில் அதனால் காதல் கைகூடக்கூடிய காலமாக இந்த காலம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பௌர்ணமி யோகம் அமையுது நிச்சயமாக உங்களுக்கு வந்து அரசாங்க உத்தியோகம் போல் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் அரசாங்க உத்தியோகத்துக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வாழ்க்கைக்கு இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல கால் லெட்டர் அந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இது இருபத்தி ஆறாம் தேதி இருந்து இருபத்தி எட்டாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறரை மணி வரலம் இருக்குது அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் இருக்கார் சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிற பெரிய ஏற்றம் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடும் கணவன் மனைவியிலேயே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து நட்பு நண்பர்களோட ஒரு நல் நல்ல நட்பு பாராட்டக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா நண்பர்கள் மூலியமாக நிறைய விஷயங்கள் நீங்கள் இது பண்ணுவீங்க செலவுகள் அதிகமாக பண்ணுவீங்க நண்பர்களுக்காக செலவுகள் அதிகமாக பண்ணுவீங்க நண்பர்களும் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக பண்ணுவாங்க நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இந்த வாரமுமே இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அவர் வந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி தேதி அவர் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போகிறார் இந்த காலகட்டத்தை சந்திராஷம்னு சொல்கிறோம் முப்பத்தி ஒன்றாந்தேதி தேதி காத்தாலேருந்து ரெண்டாம் தேதி வரலமுருகர் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் தேவையற்ற ஒரு சச்சரவு வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மகர ராசியில் இருக்கிறவா அதுவும் வந்து இந்த ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவா சைக்கிள் இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறவா கீழ்த்தட்டு மக்களை வச்சு அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவா அதாவது மேன் பவர் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாள்லையா அந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவா அதை தவிர துப்புர தொழிலாளர்களுக்கு எல்லாம் வேலை கொடுக்குறவா இவ்வளவுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரம் நீங்கள் வந்து இந்த சரபேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரம் இருபத்தி அஞ்சாந்தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உண்டான வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது லோகா சமஸ்தா சுகினோ து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஏ செய்யங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்